வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை பணிகள் தொடர்பாக அதிகாரிகளுடன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆலோசனை நடத்தினார். தமிழகத்திற்கு அக்டோபர் மாதம் தொடங்கி டிசம்பர் வரையிலான காலத்தில் வடகிழக்கு பருவமழை பெய்யும். இந்த பருவமழையை எதிர்கொள்வது குறித்தும் மழை வெள்ள பாதிப்புகளில் இருந்து மக்களை பாதுகாப்பதற்கு எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இன்று ஆலோசனை நடத்தினார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அரசு துறை உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய உதயநிதி, தாழ்வான பகுதிகளாக கருதப்படும் இடங்களில் வெள்ள மீட்பு உபகரணங்கள், மீட்புக்கு தேவையான கருவிகள் மற்றும் படகுகளை முன்கூட்டியே கொண்டு செல்ல வேண்டும் என்று அறிவுறுத்தினார். அதேபோல் தாழ்வான இடங்களில் உள்ள மின் மாற்றிகளை முன்கூட்டியே மாற்றி அமைக்க வேண்டும். பெருமழை காலத்தில் பொதுமக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களான பால், பிரெட் உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் தடையின்றி கிடைக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உதயநிதி ஸ்டாலின் கேட்டுக் கொண்டார்.
வடகிழக்கு பருவமழை இன்னும் ஓரிரு வாரங்களில் தொடங்கிவிடும் என்று தெரிகின்றது. அதனால் மழைநீர் வடிகால் பணி, மின்வாரிய கேபிள்களை அமைக்கும் பணி, குடிநீர் குழாய்களை அமைக்கின்ற பணி என ஏற்கனவே செய்து வரும் பணிகளை விரைந்து முடிக்கும்படி உங்களை எல்லாம் நான் கேட்டுக்கொள்கின்றேன். தாமதத்தை தவிர்க்க எங்கெல்லாம் மழைநீர் அதிகமாக தேங்குமோ அதற்கு அருகிலேயே சமையல் கூடங்களை அமைத்து சமைத்து வழங்கினால் மக்களுக்கு உரிய நேரத்தில் நம்மால் உணவு வழங்க முடியும். அதேபோல் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பால் பாக்கெட்டுகளை வழங்க கவுன்சிலர்கள், சட்டமன்ற உறுப்பினர் நாடும் பொழுது அவர்கள் கேட்கின்ற பால் பாக்கெட்டுகளை உடனடியாக வழங்க உரிய அறிவுறுத்தல்களை ஆவின் நிறுவனத்திற்கு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்திருக்கும் பொழுது நம்மால் மின் இணைப்பு வழங்க முடியாது. அதனால் தாழ்வான பகுதியில் உள்ள இபி பாக்ஸ்களை இப்பொழுது உயர்த்தி வைப்பதற்கான நடைமுறையை மேற்கொள்ள வேண்டும்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.